மாநில தொழிலாளர் கொள்கையை உருவாக்க வலியுறுத்தி ஏ.ஐ.டி.யூ.சி சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். உலகமயமாக்கலின் காரணமாகவும், ஒன்றிய அரசு தொழிலாளர்கள் நாட்டின் விடுதலைக்கு முன்பு இருந்து தொடர்ந்து போராடி உயிர் தியாகம் செய்து பெற்ற சட்டங்கள் அனைத்தையும் ஒழித்துவிட்டு நான்கு தொகுப்புகளாக மாற்றியுள்ளது. இதனால் தொழிலாளர்கள் உரிமைகள் பல பறிபோய் உள்ளது. சம வேலைக்கு சம சம்பளம் என்பது ஒழிந்து போய்விட்டது. நிரந்தர வேலைக்கு நிரந்தர தொழிலாளி என்பது ஒழிக்கப்பட்டு கான்ட்ராக்ட் முறையும் அவுட்சோர்சிங் முறையும் கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவே தொழிலாளர்களின் வேலை பாதுகாப்பும் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு ஏ.ஐ.டி.யூ.சி தொழிற்சங்கம் மாநில அளவில் ஒரு தொழிலாளர் கொள்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மாநில அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. இந்த ஆர்ப்பாட்டம் கோவையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெற்றது.
வேலை பளுவை திணிக்காதே, வேலை பளுவை திணிக்காதே, வேலை பளுவை திணிக்காதே, வேலை பளுவை திணிக்காதே. விருப்பம் போல தொழிலாளியை, விருப்பம் போல தொழிலாளியை, விருப்பம் போல தொழிலாளியை, விருப்பம் போல தொழிலாளியை ஒட்ட சுரண்டி கொடுக்காதே, ஒட்ட சுரண்டி கொடுக்காதே, ஒட்ட சுரண்டி கொடுக்காதே, ஒட்ட சுரண்டி கொடுக்காதே.
தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சியில் அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிலாளர் கொள்கை என்ன என்பதனை இதுவரை அறிவிக்காமல் இருப்பது என்பது தொழிலாளர்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தியும் கோபத்தையும் உருவாக்கியிருக்கிறது. தமிழகம்தான் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய மாநிலம். ஒரு அரசாங்கம் தனியார் துறையை காட்டிலும் ஒரு மாடல் அரசாங்கமாக இருக்க வேண்டும், முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கமே தொழிலாளர்களுடைய நலன் கொள்கைகளில் இன்னைக்கு அவுட் சோர்சிங், நிரந்தரமற்ற தொழிலாளர்கள், கான்ட்ராக்ட் சிஸ்டம் போன்றவைகளை அமல்நடத்தி ஒரு நிரந்தரமற்ற தொழிலாளர்களாக, பாதுகாப்பற்ற தொழிலாளர்களை மாற்றுவதற்கு எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. அதை தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர் துறை முறையாக செயல்பட வேண்டும். தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளில் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்பதற்கான முறையில் உங்கள் கொள்கை என்ன என்பதனை அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி நடைபெற்றது.